குலதெய்வ தோஷம். லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் தான் நம்ம குலதெய்வம். பிரசன்னத்துல நான்காம் இடம் தான் குலதெய்வம். இங்க லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் குலதெய்வம். இங்க சனியும் கேதுவும் இருக்காங்க. கடுமையான குலதெய்வ குற்றம் இருக்கு. இங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தா வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டாங்க, யாருக்கோ சரியில்லாம போகுது, என்னோட குலதெய்வம் எனக்கு எனக்கு பதில் சொல்றதாவே தெரியல. என்ன ஆயிருக்கு தெரியுமா? இங்க பித்ரு தோஷமாகவும் இருக்கிறது, குலதெய்வ தோஷமாகவும் இருக்கிறது. யாரோ இந்த ஃபேமிலியில அப்பா வழியில யாரோ ஒரு முன்னோர்கள் சின்ன வயசுலயே இறந்து போயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, குலதெய்வத்தோட கோயில் வாசல்லே நின்று முறையிட்டு இருப்பாங்க. நீங்க தான் ஒழுங்கா தர்ப்பணம் கொடுக்கலையே அவங்களுக்கு. ஒரு சித்தப்பா இறந்து போயிட்டாரு, அப்பாவோட தம்பி, சின்ன வயசுல. அவருக்கு தர்ப்பணம் முறையா கொடுக்கல. அவர் என்ன பண்றாரு, நீங்க சாமி கும்பிடக்கூடிய உங்களுடைய ஆலயத்தின் முன்பாக நின்று கதறி கொண்டிருக்கிறார். எனக்கும் அந்த ஃபேமிலியில பிறந்தவன் தான், எனக்கு நீ ஒரு நீதியை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நீங்க கொடுக்கக்கூடிய பொங்கலை அவர் தான் அந்த சூட்சுமமா எடுத்துக்குவார், சாமிக்கு போகாது. அப்ப இதை முதல்ல அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நிவர்த்தி பண்ணிட்டு தான் நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். இந்த கேது அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி இருக்கும் ஒரு குலதெய்வம், மாறி வந்த குலதெய்வம். நான் வந்து இப்ப நான் திருப்பூர்ல இருக்கேன், என் சாமி வந்து ஒரு ஊர்ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப மதுரையில இருக்காங்க அப்படின்னா அங்க நான் உத்தரவு கேட்டுட்டு மண்ணை எடுத்துட்டு வந்து இங்க வச்சு கும்பிடுறது. இதெல்லாம் கேது அஞ்சாம் இடத்துல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா வரும். சனியும் கேதுவும் இருக்கிறதுனால காவல் தெய்வம் டைப்ல கு குலதெய்வம் இருக்கும். சனி வந்தாலே அந்த இடத்துல பெரியங்கிற பேர் வரும். பெரிய காண்டியம்மன், பெரிய ஆண்டவர், இது ஆண் வீடு இல்லையா, அப்ப பெரிய ஆண்டவர் அப்படிங்கிற தன்மையில வந்து அந்த இறைவன் வருவாரு. அப்ப குலதெய்வம் டைப்ல இருக்கும். அங்க பெண் கிரகங்கள் சேரும்போது பெண் தெய்வம் இருக்கும். நிறைய கிரகங்கள் இருந்ததுன்னா பரிவார தேவதைகள், உக்ர மூர்த்திகள் இருப்பாங்க. ராகு கேது இருந்தா கோயில்ல ஒரு ரூஃப் இருக்காது, கோயில் அங்கங்க சின்ன சின்ன கோயிலா இருக்கும், ரூஃப் இல்லாம இருக்கும். அப்ப இப்படி எல்லாம் இருக்குதுன்னா அந்த அந்த ஒரு சாநித்தியம் அப்படித்தான் இருக்கும். அதுக்கு வந்து சரியான ஒரு முறையான தீர்வுகளை கண்டுபிடித்து அதை சரி பண்ணிக்கிங்க. இல்லைன்னா இது உங்களோட குலத்தையே சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கும். அடுத்து குலதம், குலம்னா என்ன? நான் என் பிள்ளை, அவனோட பிள்ளை. அப்ப ஒரு ஏழு தலைமுறைக்கு பிறகு எந்த குலதெய்வமும் பேசாதுங்கிறாங்க. பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னா அந்த தல் அந்த குலம் வந்து அதுக்கப்புறம் தலைக்காது. அவ வந்து வேற வீட்டுக்கு போயிடுவா, அந்த குலத்தை தான் தலைக்க வைப்பா இல்லையா? அப்போ ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க, ரெண்டு பேத்துக்குமே பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, அந்த குலம் அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு போகாது. பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க பிறந்தாலும் அவன் வந்து என்ன பண்ணுவான், அந்த குலத்தை வந்து சங்கடப்படுத்தக்கூடிய செயல்களை செய்யறான். அந்த குலம் தலைக்கவில்லை அப்படின்னா அந்த குலதெய்வம் கோபமா இருக்கு, குற்றமா இருக்குன்னு அர்த்தம். அதை நிவர்த்தி பண்ணிக்கங்க.